எனக்கு இனியவர்களே, சாந்தகுணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று இயேசு சொன்னார். மத்தேயு ஐந்து ஐந்து. யோபு என்ற ஒரு பக்தன் வாழ்ந்த காலத்திலே அவருக்கு இருந்த சொத்துக்கள் எல்லாம் ஒரே சமயத்தில் அழிந்து போய்விட்டது. பத்து பிள்ளைகளையும் ஒரே நாளில் இழந்து போனார். அவர் மனைவி கூட அவரை பார்த்து, தேவனை தூஷித்த ஜீவனை விடுங்கய்யா, எதுக்கு உயிரோடு இருக்கீங்க? பொறுமையாக இருந்தார். அவர் சொன்னது என்ன தெரியுமா? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நிச்சயமாக அவரை நான் பார்ப்பேன், எனக்கு ஒரு வாழ்வு வரும் என்று. அதே போல் ஆண்டவராகிய தேவன் யோபுவை குறித்து சொல்லும் பொழுது, என் தாசனாகிய யோபு நிதானமாய் பேசியது போல ஒருவரும் பேசவில்லை என்று சொன்னார். அவருடைய சாந்தத்தை ஆண்டவனை மெச்சிக்கொண்டார். நடந்தது என்ன தெரியுமா? அவர் இழந்து போன அத்தனையும் இரட்டத்தனையாக பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதனாக இருந்தார். நீங்களும் சாந்தத்தோடு இன்றைய நாளை ஆரம்பியுங்கள். செழிப்பாக இந்த இரவு உங்களுக்கு மாறும். God bless you.